நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
செஞ்சிக்கோட்டை ரோட்டரி சங்கம் சார்பில் நேஷன் பில்டர்ஸ் விருது வழங்கும் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி திருவண்ணாமலை சாலை இகேஆர் மருத்துவமனை வளாகத்தில் செஞ்சிக்கோட்டை ரோட்டரி சங்கம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கல்வி பணியில் சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு நேஷன் பில்டர்ஸ் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சாசன தலைவர் குறிஞ்சி வளவன் அனைவரையும் வரவேற்றார். ரோட்டரி சங்கத்தின் தலைவர் கோகுலகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். ஓய்வு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர் கே பி மோகன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக ரோட்டரி மாவட்ட துணை ஆளுநர்கள் நம்மாழ்வார், கண்ணையா ரமேஷ் கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு விருது வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் செயலாளர் நாராயணமூர்த்தி, பொருளாளர் சக்திவேலன் மற்றும் நிர்வாகிகள் ராஜேந்திரன், கருணைவேல், ஜெரால்ட், சந்திரசேகர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ஜி டி பாலசுப்ரமணியம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர் மாணிக்கம் மற்றும் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் செய்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.
செஞ்சி ரோட்டரி கிளப் சார்பாக அனைத்து அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கும் ஊக்குவிக்கும் விதமாக இந்த ஆசிரியர்களுக்கான நேஷனல் நேஷன் பில்டர்ஸ் அவார்டு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை நாங்கள் ஒரு பெரும் மோட்டிவேஷனாக, இது எங்களுக்கு அப்படிதான் தெரியுது. அதாவது we will take it as a great motivation to achieve more and more in our field. Thank you so much for this uh, wonderful opportunity uh, which was given by the Rotary Club members. We are very, we are feeling very proud uh, for having this award in our hand. So once again, I wish all of them a very thank you, thank you so much uh, for giving this award. Once again, I thank all the great legendary peoples, those have given this award for making us to be very happy and to get motivated still more. Thank you so much for this award.
பகுதியில் பல்வேறு சேவை பணிகளை மேற்கொண்டு வரும் செஞ்சி ரோட்டரி சங்கத்தினுடைய அனைத்து குழுவினர்களுக்கும் எங்கள் ஆசிரியர்களை கௌரவித்த சங்க தலைவர், செயலாளர், மேலாளர் அவர்களுக்கு நன்றியை கூறுகின்றோம். ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவன் தேக்குவிப்பான். எங்களை போன்ற ஆசிரியர்கள் இன்றைய காலகட்டத்தில் அவர்களாகவே எங்களை பள்ளியை தேடி வந்து சிறந்த ஆசிரியர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு இந்த நாளில் நேஷனல் பில்டர் அவார்ட் வழங்கியது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் உள்ளது. இது எங்களது உயர்ந்த விருதாக கருதி இந்த விருதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
பேர் சார்?
ஏழுமலை சார்.
எந்த பள்ளியில் ஒர்க் பண்ணுறீங்க?
செஞ்சி ராஜா தேசிங் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன்.
செஞ்சி பகுதியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் செஞ்சி ரோட்டரி சங்கத்தின் சார்பாக விண்ணப்பிக்காமலே விருது வழங்கிய இந்த சங்கத்திற்கு எங்கள் மகிழ்ச்சியை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியவில்லை. எரியும் விளக்காயினும் அதற்கு தூண்டுகோல் தேவை என்று கூறுவார்கள். உண்மையிலேயே இந்த சோர்வான சில சமயங்களில் இது ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் எங்களுக்கு என்று இன்னும் மேன்மேலும் எங்கள் பணியில் சிறப்பாக செயல்படுவோம். இந்த விருதினை பெற்ற பிறகு இன்னும் வேகம் எங்களுக்குள் எழுந்திருக்கிறது. இந்த சேவை ரோட்டரி என்ற பெயருக்கே அர்த்தம் சேவை என்பார்கள். எங்களுடைய பணியும் சேவைக்கான பணிதான். இது எங்களுக்கு ஒரு சிறந்த பூஸ்டாக எடுத்துக்கொண்டு இன்னும் எங்களுடைய சமூக பணியை சிறப்பாக செயல்படுவோம் என்று இந்த சங்கத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அனைத்து ஆசிரியர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.